Of class struggle. Okay, இப்போ இதெல்லாம் டிக்ளேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து டிக்ளேர் பண்ணுறது அபாலிஷன் ஆஃப் கிளாஸ் ஸ்ட்ரகிள், அதான் ஃபஸ்ட்டு வரணும். அபாலிஷன் ஆஃப் கிளாஸு போனால் தான் கிளாஸ் ஸ்ட்ரகிள் போகும். கிளாஸ் ஸ்ட்ரகிளே போகணுன்னா நீங்கள் கிளாஸே இருக்கக்கூடாது. கிளாஸ் போகணும் அப்படின்னு சொன்னால் ப்ரைவேட் கேபிட்டல் இருக்க முடியாது. இந்த ஸ்டெப்பில் தான் வந்து நீங்கள் இந்த டெவலப்மெண்ட் போக வேண்டியிருக்கும். இதை நோக்கி மனித சமூகம் போய்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டம் உருவாகி நம்ம எல்லாரும் எதுக்குலேருந்து வந்து உருவாகி உட்காந்துருக்கோம். யார் நம்மளை டிரைவ் பண்ணாங்க? What is the driving force to gather here and do discuss something இருக்கு இல்லையா? இது இங்கேருந்தே உருவாகி வந்த ஒரு விஷயம் தானே இது. ஸோ நமக்கு வந்து என்ன இருக்குது, இதை எப்படியாவது மாற்றிடுறது, கேவலமாக இருக்குது, இதை சரி பண்ணிவிடணும், என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு ஒரு ஆத்திரம் நமக்கு எல்லாருக்கும் ஒருத்தருக்கு இருக்கு இல்லையா? அதுலேருந்து தானே வந்து உட்காந்துருக்கோம், அது இங்கேருந்து தானே வருது. ஸோ இது இந்த கூட்டம் வளர்ச்சி அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு இது மெச்சூராகி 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 இவங்க கையில் தான் இருக்குது அடுத்த மாற்றத்துக்கானது. அந்த சிஸ்டத்தினுடைய உள் முரண்பாடுகளை சரியாக கையாண்டு அடுத்தது கொண்டு போகிறதுக்கான படிப்பினை இங்கே இந்த கூட்டத்திலேருந்து தான் வர முடியும், வேற எங்கேருந்து வர முடியும் அது? அதான் நான் சொல்லுவேன், பாட்டாளி வர்க்க ஜனநாயகம், உள்கட்சி ஜனநாயகம் தோழர் அதிகமாக பேசுவார். அது பாட்டாளி வர்க்க